கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். தேவ ஜனமே, இந்த நாளிலும் ஒரு ஓரத்தில் அழுது கொண்டிருக்கிறீர்களோ? ஐயோ, என்னை புரிஞ்சிக்க ஒருவரும் இல்லையே, எனக்காக நிற்க ஒருவரும் இல்லையே, நான் நம்பினவர்கள் என்னை வெறுத்து விட்டார்களே, நான் உதவுவார்கள் என்று யோசித்தவர்கள் இன்றைக்கு என்னை அற்பமாய் எண்ணுகிறார்களே, எனக்காக நிற்க யார் இருக்கிறார், என் கண்ணீரை பார்க்க யார் இருக்கிறார் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? இந்த வார்த்தையை கேட்கிறேன் அன்பு மகனே, என் அன்பு மகளே, வெளியே நீ சிரித்து பேசிக் கொண்டு தான் இருக்கிறாய், ஆனால் உன் உள்ளுக்குள் எவ்வளவோ வேதனைகளை அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறாயோ. என்னை பார்க்க ஒருவரும் இல்லையே, என் இருதயத்தின் வேதனைகளை அறிந்தவர்கள் யாரும் இல்லையே என்று அங்கலாய்க்கிறீர்களோ? ஆண்டவர் உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார், என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீ இரவு முழுவதும் வடித்த கண்ணீர் எனக்கு தெரியும். மனுஷர் உன் முகத்தை பார்க்கலாம், ஆனால் நானோ உன் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். உன் இருதயத்தில் உள்ள வேதனை எனக்கு தெரியும். நீ அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயே, அந்த காரியம் எனக்கு புரியும். எனக்காக ஒருவரும் உதவவில்லை என்று அங்கலாய்க்கிறாயோ, நான் உனக்காக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருந்தாலும் சரி, எந்த கண்ணீராய் இருந்தாலும் சரி, ஒருவேளை வியாதியின் கண்ணீராய் இருக்கலாம், கடன் பிரச்சனையினால் நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம், ஐயோ என் எதிர்காலம் என்னவாகுமோ என்று கலங்கி கொண்டிருக்கலாம், நான் பெற்றோருக்கு ஒரு சுமையாய் இருக்கிறேனே, பாரமாய் இருக்கிறேனே, என் பிள்ளைகளுக்கு நான் பாரமாய் இருக்கிறேனே என்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாயோ, என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, ஆண்டவர் உன் கண்ணீரை துடைக்க போகிறார். அவர் உன்னை காண்கிற தேவனாய் இருக்கிறார். உன்னுடைய எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். மனுஷர்கள் பார்க்காமல் இருக்கலாம். நீ செய்யாத தவறுக்காக குற்றம் சாட்டப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, என் பக்கத்தில் நிரூபிப்பதற்கு எந்த சாட்சியும் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, ஆண்டவர் உன் பட்சத்தில் இருக்கிறார். அவர் நீதியை நிச்சயமாய் வெளிப்படுத்துவார். நீ எதை குறித்தும் கலங்காதே, கண்ணீர் விடாதே. அநேக நேரத்தில் உன் கண்ணீரின் பாதை எதை மறக்க செய்கிறது தெரியுமா? உன்னை பார்த்து கொண்டே இருக்கிற ஒருவர் இருக்கிறார் என்பதை அநேக நேரத்தில் மறக்க செய்து விடுகிறது. என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை காண்கிற தேவன். எப்படி தெரியுமா? கண்ணிமைக்காமல் உன்னை காண்கிற தேவன், இரவு பகலாய் எந்த சேதமும் இல்லாமல் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன், உன்னை என் கண்ணின் மணியை போல பாதுகாக்கிற தேவனாய் நான் இருக்கும் போது நீ கண்ணீர் வடிப்பதை பார்த்து சும்மா இருப்பேனா? இல்லை, உன் கண்ணீருக்கு நிச்சயமாய் பலன் உண்டு. நீ அழுதது போதும், நான் உன்னை காண்கிறவராய் இருக்கிறேன் என்பதை நீ அறிந்திருக்கிறாய். ஆனால் இன்றைக்கு நீ என்னை காணப்போகிறாய். நான் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்ய போகிறேன். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதே. நான் உன்னை காண்கின்ற தேவன். உன் கண்ணீரை காண்கிறேன், உன்னுடைய இருதயத்தின் வியாகுலங்களை காண்கிறேன். அவை எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை நிச்சயமாய் கொடுப்பேன். சோர்ந்து போகாதே. நிச்சயமாக முடிவு உண்டு. நிச்சயமாகவே உன் கண்ணீருக்கு பலன் உண்டு. நீ எதை எதையெல்லாம் கண்ணீரோடு விதைத்திருக்கிறாயோ அதையெல்லாம் கம்பீரத்தோடு அறுக்க நான் செய்வேன், சீக்கிரத்தில் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.